எப்பயுமே அவரை ஜோசப் விஜய் என்பதால நீ பைத்தியம், ஜோசப் விஜய் என்பதால நீ கெட்டவன், ஜோசப் விஜய் என்பதால நீ பாஜக திட்டுன்னு ஒருத்தன் சொன்னா அதுக்கு நான் எதிராக தான் பேசுவேன். அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஒரு ஒரு ஒருவனை எடை போடுவது என்பது அவனுடைய செயல்களால தான் இருக்கணுமே தவிர பேரால இருக்கக்கூடாது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு எச் ராஜாவுக்கு ஜோசப் விஜய்ங்கிறது கண்ணுக்கு படல. ஏன்னா திமுகவை பத்தி பொய் பரப்புறான், நம்மளோட பொய் பரப்புறானே, நமக்கு மேல ஒருத்தன் இருக்கானே, நம்ம உட்கார்ந்து நம்ம பார்த்து பிரஸ் மீட்ல வச்சா ஈஸியா போறாங்க, இவன் இவன் வந்து பெரிய நெட்வொர்க் வச்சு பொய் பரப்புறானே, அப்ப இவன் வந்து ஜோசப்பை கண்டுக்கூடாது, விஜயை மட்டும் கண்டுக்கணும்னு எச் ராஜா ஆதரிக்கிறாரு. அந்த மாதிரியான புத்தி எங்களுக்கு கிடையாது.
முதலமைச்சரோட கேட்டிருந்தாரு, நீங்க எத்தனை சம்பவங்களை நேரடியா போய் ஆய்வுக்குழு அனுப்பியிருக்கிறீங்க, தமிழ்நாட்டிலேயே சம்பவங்கள் நடக்கும்போது நீங்க அனுப்பலையே அப்படின்னு சொல்லி.
ம். ஆமா ஆமா ஆமா.
இப்ப அனுராக் தாக்கூர் வந்து நீங்க முழு பொறுப்பு ஏத்துக்கணும் மாநில அரசு.
அவன் யாரு?
அப்படி, ஆ.
நான் அந்த அவன் வந்து ஒருமையில பேசுறேன்னு பேசுறேன்னு நினைக்கிறாங்க நினைக்காதீங்க. அனுராக் தா தாக்கூர் யாரு? கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியா? நீ யாரு? எங்களுடைய முதல்வர் மக்கள் ஓ ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த ஒரு முதல்வரை கேள்வி கேட்க நீ யாரு?
அவர் ஒன்றிய அமைச்சர்.
நீ யார்? நீ யாரு?
ஆ.
ஒன்றிய அமைச்சர்னா யார்? நீக்கும் உனக்கும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் என்ன சம்பந்தம்? உனக்கு எவனாவது இங்க ஓட்டு போட்டானா?
இல்ல, அவங்க ஒரு குழு அமைச்சு இங்க வந்து ஆய்வு செஞ்சு தானே.
உன்னுடைய ஒன்றிய அரசுக்கு ஓட்டு போட்டா? இது ஒரு டெமோக்ரஸியா இல்லையா?
ஆ.
இது ஒரு ஜனநாயகமா இல்லையா? இங்க ஆட்சி வந்து யாருடைய ஆட்சி நடக்குது? நீ யாரு? மணிப்பூருக்கு நீ பொறுப்பேற்றுக்கிட்டியா? உத்தரப்பிரதேஷ்க்கு பொறுப்பேற்றுக்கிட்டியா? கும்பமேளாக்கு பொறுப்பேற்றுக்கிட்டியா? எத்தனை ரயில்வே ஆக்சிடென்ட் நடந்துட்டு இருக்கு, பொறுப்பேற்றுக்கிறியா நீ? வெக்கம் இல்லாம ரீல்ஸ் போட்டுருக்கு. உங்களுக்குலாம் ஏதாவது இது இருக்காடா? நீங்க நீங்க எதுக்கு வரீங்க இந்த மண்ணுல?
ஹேமா மாலினி கூட வந்தாங்க இல்லையா, அவங்க கூட சொன்னாங்க.
ஹேமமாலினி, ஆமா, ஹேமமாலினிங்கிற அரசியல் நிபுணர் வந்தாங்க.
ஆ.
அவங்க என்ன பேசுறாங்கன்னு யாருக்குமே புரியல.
இல்ல இல்ல சதி நடந்திருக்கு.
அவங்க அவங்க வந்ததே அதை சொல்லதானாங்க. அவங்க அதை பேப்பர்ல எழுதிட்டாங்க வந்தாங்க. அதை விட நீங்க ஹேமமாலினியை விடுங்க, அண்ணாமலை ஒருத்தர் விசாரிக்கிறாரு. அந்த விசாரிக்கிற ஆளு விஜய குறை சொல்லிட்டே இருக்காரு. அண்ணாமலை அவரை, ஏங்க மாவட்ட நிர்வாகம் மாவட்ட செயலாளர் இல்ல, ஏங்க இவ்வளவு கூத்து நடத்திட்டு இருக்காங்க. நான் கேட்கறது என்ன, நீ என்ன இங்க உண்மையை கண்டு உண்மைக்கு உனக்கு சம்பந்தம் இருக்கா? இன்னைக்கு காலையில கூட பேசிட்டு இருந்தோம் நாங்க, உண்மைக்கு இவங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏதாவது ஒரு அசம்பாவிதத்தை பற்றியோ கலவரத்தை பற்றியோ உண்மை, ஏன் கொரோனால எத்தனை பேர் இந்தியாவில செத்தாங்கிற உண்மையான ரிப்போர்ட் இது வரைக்கும் இருக்கா? ஏன் இவங்களுக்கு உண்மைக்கு என்ன ஏதாவது சம்பந்தம் இருக்காங்க? இந்த கோர்ட் இருக்கு, நீதிபதி தலைமையில நாங்கள் வந்து ஆணையம் அமைச்சிருக்கிறோம். கோர்ட்டு பேசட்டும், அதுக்கப்புறம் இதுகிட்ட போவோம். நீ நீ யாரு? நீ என்ன அவுட் ஆஃப் சிலபஸ்ல வந்து கேள்வி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா இது ரொம்ப அநியாயமான ஒரு விஷயமாக இருக்குது.